அனைவருக்கும் வணக்கம். வாய்ஸ் ஆஃப் பாணனில் இன்றைக்கி பார்க்க போகிற புத்தகம் கோட்டவம் சிறுகதை தொகுப்பு. அலையாத்தி செந்தில் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அலையாத்தி செந்தில் கீழ்த்தஞ்சை பகுதியை சார்ந்தவர். தில்லை விளாகம்ங்கிற ஊரில் பிறந்தவர். தற்போது அரபு நாடு ஒன்றில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். இந்த தொகுப்பில் மொத்தம் 5 சிறுகதைகள் இருக்குது. ரொக்கம், தளவாடி, கோட்டவம், புழுதி, முன்னடியான். இதில் கோட்டவம்ங்கிற கதை வந்து எனக்கு மிகவும் பிடித்த கதையாக இருக்குது. கோவிந்த கோனார்னு ஒருத்தவர் இருக்கார். 80 வயதானவர். தனது மனைவி இறந்துடுறாங்க. மகன் வழி பேரனையும் பார்த்தாச்சு, மகள் வழி பேரனையும் பார்த்தாச்சு. வாழ்க்கையில் இனி செய்வதற்கு ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு முறை பீடிக்கட்டு வாங்க போகும்போதும் இனி அடுத்த முறை இந்த பீடிக்கட்டை வாங்கக்கூடாது, அதுக்குள்ளே போய் சேர்ந்துடணும் அப்படின்னு இறப்பை எதிர்நோக்கி காத்திருக்கும் ஒரு மனிதர். அவர் எதிர்பார்த்தது போலவே ஒரு நாள் இரவு இறந்து விடுகிறார். இதை இந்த கதையை ஃபஸ்ட்டு படிக்கும்போது, மனுஷன் அவனுக்கு பிடிச்ச தொழில் செஞ்சான், வாழ்ந்தான், இறந்தான், நல்ல சாவு அப்படிம்போம். இங்கே கோவிந்த கோனார் வந்து தன் வாழ்வின், அதாவது தனது வேதனையிலிருந்தும் தனிமையிலிருந்தும் மாற்றாமையிலிருந்தும் ஒரு விடுதலையாக வந்து அவர் சாவை பார்த்தார். ஒரு நிவாரணமாக வந்து சாவை பார்த்தார். சாவை எதிர்நோக்கி காத்திருக்கிறார். ஆனால் இது இல்லை வாழ்க்கை, இது இல்லை வாழ்க்கை. வாழ்க்கை வந்து நம்ம வாழணும், இறப்புங்கிறது வரணும். நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கிறது வந்து சரியாக நல்ல வாழ்க்கை அல்ல, நிறைவான வாழ்க்கை அல்ல. அப்போ இத்தகைய மனிதர்களோட கதைகள் தான் இந்த கோட்டவம் தொகுப்பு. இந்த கதைகள் எல்லாம் அனைத்துமே ஒரு அரசியல் பார்வையோடு எழுதப்பட்ட கதைகளாக அமைந்திருக்கு. முன்னடியான்னு ஒரு கதை இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த நாட்டார் தெய்வங்கள் வந்து தங்களுக்குள்ள ஒரு உரையாடல் நடக்கும். அந்த உரையாடல் மூலயமா அவங்க பேசும் அரசியல் வந்து மிகவும் ஆழமான அரசியல். இவரோட கதைகளில் வர்ற அந்த நிலப்பரப்பு வந்து எனக்கு எப்பயுமே ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்கும். அதாவது அந்த கீழ்த்தஞ்சை, அந்த காவிரி பாசன பகுதிகளை பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஒரு வாய்க்காலில் எப்போ பார்த்தாலும் அந்த வாய்க்கால் நிரம்ப தண்ணீர் ஓடிக்கொண்டு இருக்கும் காட்சிகளை தான் நான் பார்த்துருக்கேன். நான் ஓரிரு முறை வாகன பேருந்தில் செல்லும்போதோ அல்லது கார்களில் செல்லும்போதோ அந்த ஜன்னல் வழியாக பார்த்த காட்சிகள் தான் எனக்கு வந்து அந்த காவிரி பாசன பகுதியோட பிம்பமாக இருந்துச்சு. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரே விவசாயம், அதாவது நெல்பயிர்கள், எங்கு பார்த்தாலும் அந்த தண்ணீர் தெரியும். ஆனால் இது நான் இருக்கும் நிலப்பரப்பு வந்து இப்படி இல்லை. நான் இருக்கும் நிலப்பரப்பு வந்து வானம் பார்த்த பூமிங்கிறது மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு பாசன வசதி அற்ற நிலப்பரப்பு. அப்போ அந்த நிலப்பரப்புலேருந்து வந்து பார்க்குற ஒரு மனிதனுக்கு வந்து இந்த நிலப்பரப்பு வந்து பெரும் ஆச்சரியத்தை கொடுக்கும். அப்படி தான் எனக்கு வந்து இந்த தஞ்சை பகுதி வந்து அறிமுகமாக இருக்கும். ஆனால் இவர் காட்டும் இந்த நிலப்பரப்புகள் வந்து அங்கே இருக்கும் மனிதர்களோட இன்னல்களை பற்றியும் அவர்களோட தொழில்முறை பற்றியும் நட்பு சார்ந்தும் உறவு முறை சார்ந்தும் பல காட்சிகள் இந்த கதைகளில் இருக்குது. புழுதின்னு ஒரு கதை இருக்குது. அந்த கதையெல்லாம் நம்மளோட பாலியத்தை நினைவூட்டும் ஒரு கதையாக அமைஞ்சிருக்கு. ஒரு ஒரு மனிதர்களும் அந்த கதையை வாசிக்கும்போது தங்களோட பாலியத்தை நினச்சி பார்த்துக்குப்பாங்க. அதில் ஒரு காட்சி வரும். ஒரு இரண்டு சிறுவர்கள் கொஞ்சம் தூரம் அந்த வெயிலில் வந்து ரொம்ப தூரம் போகணும். அப்போ அந்த வெயிலில் எப்படி போகிறது, அவ்வளவு கொதிக்குது, அவங்க செருப்பும் அணியலை. அப்போ அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க ஒரு கொலையை பிடுங்கிக்கிட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ரொம்ப கால் சுடும்போது அந்த கொலையை கீழே போட்டு அது மேலே ஏறி நின்றுக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த காட்சியெல்லாம் வந்து நம்ம யோசிச்சு பார்க்குறேன். இப்போ நம்ம எப்போ கடைசியாக வந்து வெயிலில் நின்னோம், அதாவது சூடு பொறுக்க முடியாமல் வெயிலில் எப்போ ஓடணும் செருப்பு இல்லாமல் அப்படின்னு யோசிக்கும்போது அது அப்படி ஒரு காட்சியே இல்லை. அப்போ போனோம்னா என்னோடய பால்யத்துக்கு தான் நான் போக வேண்டியதாக இருக்குது. இந்த கதைகளில் இவர் பயன்படுத்தும் உவமைகள்லாம் வந்து ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கும். ஒரு ஒரு காட்சியும் அவர் எழுதும்போதும் மிகவும் கவனத்தோடு மிகுந்த பொறுப்போடு காட்சி எழுதியிருக்காருன்னு தோணும். சில இதெல்லாம் ஒரு நாய் ஓடுது, அந்த நாய் ஓடும்போது அது கண்ணு ரெண்டும் சுருங்கி காது ரெண்டும் ஒடுங்கி ஓடுது அப்படின்னு ஒரு ஒரு காட்சிக்கும் வந்து அவ்வளவு நுணுக்கமான சித்தரிப்புகளோட செய்திகளோட ஒரு ஒரு காட்சிகளையும் இவர் வடிவமைக்கிறார். உதாரணத்துக்கு ஒரு வண்டி வந்து ஒரு காட்டுக்குள்ளே வருது, அதை வந்து எப்படி எழுதலாம்? இவர் எப்படி எழுதுறாருன்னா, என்றோ இறந்து மண்ணுக்குள் அவிந்து ரசமான உயிர் திரவத்தை குடித்த ஒரு வாகனம் புகையை கக்கியபடி தான் குடித்த பழைய காட்டின் உருமலை உதிர்த்தது அப்படின்னு எழுதுறாரு. இந்த மாதிரி பல அழகான வர்ணனைகள் வந்து இந்த கதைகள் மூலம் முழுக்க பரவி கிடக்கு. இந்த கதை வந்து ஒரு 150 பக்கத்தில் முடிஞ்சிருது. மீதம் ஒரு 50 பக்கம் இருக்குது. அந்த 50 பக்கம் வந்து ஒரு 2 கட்டுரைகள் இருக்குது. பேராசிரியர் ஆர். ராமசாமியோட கட்டுரையும் தோழர் கதிர் நம்பியோட கட்டுரையும் இருக்குது. அதில் பேராசிரியர் ராமசாமி ஒரு கருத்தை முன்வைக்கிறார். பசுமை புரட்சியும் நவீன விவசாய முறையும் வந்ததுக்கு பிறகு இந்திய மக்களோட பசி தீர்ந்துடுச்சு அப்படிங்கிறார். அதற்கு எதிர்கட்டுரையா தோழர் கதிர் நம்பி, இல்லை இல்லை, பசுமை புரட்சி வரும் முன்னரே இந்திய விவசாயிகள் உற்பத்தியில் தன்னிறைவு அடைஞ்சிருந்தாங்க, மக்கள் தொகைக்கு மேலே உற்பத்தி செஞ்சுருந்தாங்க, பசுமை புரட்சி வராமல் இருந்திருந்தாலும் இந்திய விவசாயிகள் வந்து உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைஞ்சிருப்பாங்கன்னு சில தரவுகளோட பதிவு பண்ணுறாரு. அந்த கட்டுரை வந்து மிகவும் முக்கியமான கட்டுரையாக எனக்கு படுது. அனைவரும் வாசிக்க வேண்டிய கட்டுரையாகவும் நான் சொல்வேன். இது மட்டும் இல்லாமல் பேராசிரியர் ராமசாமி ஒரு விமர்சன பார்வையை முன்வைக்கிறார். இப்போ சில கதைகளில் வந்து கிராமத்து மனிதர்களை புனிதர்கள் போல காட்டுறது மாதிரி அமைந்திருக்கு அப்படின்னு. அதற்கும் மறுப்பாக தோழர் கதிர் நம்பி எதிர்வாதம் வைத்தார்.
இந்த கதையை வாசித்தவங்க மூலியமாக எனக்கும் அதே விமர்சன பார்வை வந்துச்சு. என்னென்னா, இப்போ நம்ம சிறு வயதில் இருந்தே நமக்கு ஒன்று சொல்லி வளர்க்கப்பட்டிருக்கோம். நகரங்களுக்கு போகும்போது அங்கே பழகுறவங்களோட பார்த்து பழகு, ஏமாற்றிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற முறையிலையும், அதுவே கிராமத்தை பற்றி சொல்லும்போது அங்கெல்லாம் எல்லாருமே நல்லவங்க, கள்ளங்கபடம் இல்லாதவங்க அப்படின்னு ஒரு புனித தன்மையோடு நம்ம கிராமத்து மனிதர்களை சொல்லுவாங்க. ஆனால் அப்படியானதல்ல இல்லை, நம்மளோட நிலை வந்து இன்றைய காலகட்டமாக இருக்கட்டும் எப்பயுமே அப்படி இருந்ததில்லை. எல்லா இடத்துலையுமே நல்லவர்களும் கயமைத்தன்மையுடையவர்களும் இருந்திருக்காங்க. அப்போ ஒரு சிறுகதையில் வந்து நம்ம பார்க்கும் மனிதர்கள் எல்லோருமே ரொம்ப நல்லவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற இடம் இருக்கும்போது நமக்கு இயல்பாகவே அந்த கேள்வி எழும். உதாரணத்துக்கு இப்போ என்னை சார்ந்தவர்கள் பற்றியோ எனக்கு நெருக்கமானவர்களை பற்றியோ நான் ஒரு கதை எழுதும்போது அவங்க மனம் வந்து புண்படக்கூடாதுன்னு அவங்கள பற்றின எந்த ஒரு தவறான செய்தியையும் நான் பதிவு பண்ண மாட்டேன். அதே நிலை தான் இந்த கதைகள்லையும் அமைந்திருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எனக்கு எழுது. அந்த 2 கட்டுரைகளுக்கு அப்புறம் ஒரு அகராதி இருக்குது. அதாவது இந்த தொகுப்புக்கு பயன்படுத்தின அந்த வட்டார வழக்குகளுக்கு உண்டான பொருளை வந்து அலையாத்தி செந்தில் பின்பக்கங்களில் அளித்திருக்கார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு 270 வட்டார வழக்குக்கு வந்து அவர் பொருள் கூறியிருக்கார். அது பொருளும் வெறும் எடுத்துக்காட்டுகளோடு இருக்குது. இந்த அகராதியை உருவாக்கத்துக்கு அவர் செய்த உழைப்பு வந்து நிஜமாவே மிக பெரிதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து ஒரு வட்டார வழக்கை ஒரு கதைகளில் பயன்படுத்திட்டு போயிடலாம். 1 2ன்னா அது கீழே நமக்கு அதுக்குண்டான பொருளை சொல்லிட்டு போயிடலாம். இந்த புத்தகம் முழுக்கவே அத்தகைய சொற்கள் இருக்கும்போது அதை வந்து இது தேவையான்னு கேட்டால் அவர் அதை வைக்காமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அதை நேர்த்தியாக அவ்வளவு உழைப்பு செலுத்தி அதை உருவாக்கியிருக்கார்ல, அது வந்து மிகவும் பாராட்டத்துக்குரியது. உதாரணத்துக்கு கருவடகம்னு ஒரு சொல் இருக்குது. கருவடகம்னா தாளிக்க பயன்படுத்துறது அப்படின்ட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் அந்த கருவடகம் எப்படி செய்யணும், அதுக்கு என்னென்ன பொருட்கள், என்னென்ன அளவு, எத்தனை நாள் அதற்கான உழைப்பு தேவைப்படும் அப்படிங்கிறது எல்லாம் அவர் எழுதி வச்சிருக்காரு. இது வந்து மிகவும் பயனுள்ள ஒரு செயல். இந்த அகராதியை மட்டும் இவர் தனியாக போட்டிருந்தாருன்னா அது அவ்வளோ பேர்கிட்ட போய் சேர்ந்துருக்குமான்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். சிறுகதை தொகுப்போடு அது இணைக்கும் போது மொத்த தொகுப்புமே ஒரு வேறொரு இடத்துக்கு சென்றது. இத்தகைய படைப்பை நமக்கு அளித்த அலையாத்தி செந்திலுக்கு எனது பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.